அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது திருமறை குர்ஆனை பார்த்து படிப்பதற்கு தேவையான பயிற்சிகளை தரக்கூடிய சட்டங்களை சொல்லக்கூடிய வகுப்புகள். இன்றைய இந்த வகுப்பில் ஒரு வசனத்தின் ஆரம்பத்திலோ அல்லது வசனத்தின் நடுப்பகுதியில் இந்த அலிஃப் என்கிற எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை நிறுத்திய பிறகு அதை ஓதுவதாக இருந்தாலோ, மொத்தத்தில் அலிஃப் என்கிற எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கும் ஒரு வார்த்தையை ஓதி நாம் தொடங்குவதாக இருந்தால் அங்கு ஒரு பேச்சுக்கு ஹர்கத் இல்லை, ஜபரு ஜேரு பேஷ் என்று அங்கு ஹர்கத் இல்லை என்று சொன்னால் எப்படி ஓதுவது என்கிற சட்டத்தை இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், அலிஃப் என்கிற எழுத்தை கொண்டு ஒரு வசனம் ஆரம்பிக்கிறது. அந்த அலிஃபுக்கு மேல் அல்லது கீழே ஜபர் ஜேர் பேஷ் எல்லாம் கிடையாது. அப்படி இருக்க என்னதான் அதுக்கு ஹர்கத் கொடுக்க வேண்டும்? அல்லது நான் ஒரு வசனத்தை ஓதி கொண்டிருக்கிறேன், வசனத்தை ஓதும் பொழுது மூச்சு விட முடியாமல் நிப்பாட்டி அடுத்து உள்ள வார்த்தையிலிருந்து நாம் ஆரம்பிப்பதாக இருந்தால் அங்கு அலிஃப் இருந்தால் இப்படி அதுக்கு ஹர்கத் இல்லை என்று சொன்னால் எப்படி ஓதுவது? ஜபர் கொடுத்து ஓதுவதா, ஜேர் கொடுத்து ஓதுவதா, அல்லது ரொம்மா பேஷ் கொடுத்து ஓதுவதா என்று சொன்னால் அன்பானவர்களே, முதலாவது சட்டம் பாருங்கள். இப்படி அலிஃபு அடுத்து லாம், அலிஃபு லாம் இப்படி வந்தால் ஒரே ஹர்கத்து தான், ஜபர். பாருங்கள், அல்ஹம்து இப்படி இந்த வார்த்தை வருகிறது. அலிஃப் லாம், அலிஃப் லாம், சரியா? இங்க அலிஃப் மீது ஹர்கத் இல்லை என்று சொன்னால் கன்ஃபார்மாக ஜபர் தான், ஃபத்தா தான். அல்ஹம்து அல்லதீன. ஆக முதலாவது சட்டம் என்ன? அலிஃப் லாம். அதில் ஒரே ஒரு சட்டம் தான். அலிஃப் லாம் என்று வந்தால் அந்த அலிஃபுக்கு, அது ஆக்சுவலி அலிஃப் கிடையாது, ஹம்சா. அந்த ஹம்சா அந்த அலிஃபுக்கு ஃபத்ஹா ஜபர் தான் வரும் கன்ஃபார்மாக. இங்கு பாருங்கள், அலிஃப் லாம் அல். இங்கு பாருங்கள், அலிஃப் லாம் அல்லதீன. இத்தகைய இடங்களில் கன்ஃபார்மாக அங்கு ஹர்கத் இல்லாவிட்டாலும் அல்ஹம்து அல்லதீன என்றுதான் ஓதவிடும். அர்ரிஜாலு கவ்வாமூன, அர்ரிஜாலு அலிஃப்லாம் இருந்தால். ஆகவே பாருங்கள், ஒரு வார்த்தை அலிஃப் லாமை கொண்டு ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் அந்த அலிஃபுக்கு அது ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி, அல்லது இந்த வார்த்தைக்கு முன்பு நீங்கள் வக்ஃபு செய்து மூச்சு விட்டு அடுத்து இந்த வார்த்தையிலிருந்து நீங்கள் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, அல் என்று ஆரம்பிக்க வேண்டும். அல் அல்லதீன என்று ஆரம்பிக்க வேண்டும். சரி, இரண்டாவது சட்டம் பாருங்கள். இந்த இடத்தில் நீங்கள் கவனித்தால் இந்த அலிஃபுக்கு பிறகு லாம் இல்லை. இங்க பாருங்கள், இந்த இரண்டு உதாரணத்திலும் அலிஃப்க்கு அடுத்து லாம் கிடையாது. ஆக இந்த இடத்தில் உள்ள சட்டம் என்னவென்றால், இந்த அலிஃபுக்கு அடுத்துள்ள வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை, அதாவது அலிஃபோடு சேர்த்து பார்த்தால் மூன்றாவது வார்த்தை, இது 1, காஃப் 2, இது 3 இல்லையா? இந்த ரா, இந்த மூன்றாவது எழுத்து, அலிஃப் முதலாவது எழுத்து, அடுத்த இரண்டாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து. அந்த மூன்றாவது எழுத்துக்கு ஜபர் அல்லது ஜேர் இருந்தால், இங்க பாருங்கள், ஜபர், ராக்கு ஜபர் இருக்கு, ஜபர் அல்லது ஜேர் இருந்தால் இந்த அலிஃபுக்கு ஜேர் வரும். உதாரணத்திற்கு இக்ரா, இக்ரா பிஸ்மி ரப்பிக அல்லதி ஹலக். ஆகவே சட்டம் என்ன? அலிஃப் முதலாவது எழுத்து, இது இரண்டாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து. மூன்றாவது எழுத்தை பார்க்க வேண்டும். இந்த மூன்றாவது எழுத்துக்கு ஜபர் அல்லது ஜேர் இருந்தால் அலிஃபுக்கு அந்த ஹம்சாவுக்கு ஜேர் கொடுத்து கசரா கொடுத்து ஓதுங்கள். சரியா? சரி, மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு ஹர்க்கத் என்ன? பம்மா. அந்த மூன்றாவது எழுத்துக்கு பம்மா இருந்தால் பாருங்கள், அலிஃப் ஒரு எழுத்து, ஜீம் இரண்டாவது எழுத்து, இது மூன்றாவது எழுத்து. இந்த மூன்றாவது எழுத்துக்கு பேஷ் இருக்கிறது, பம்மா. ஆகவே அலிஃபுக்கு பம்மா. ஆகவே மூன்றாவது எழுத்தை பார்க்க வேண்டும். மூன்றாவது எழுத்துக்கு பம்மா இருந்தால் அலிஃப்க்கு பம்மா, ஹம்சாக்கு பம்மா. மூன்றாவது எழுத்துக்கு ஃபத்ஹாவோ அல்லது கசராவோ இருந்தால் அந்த ஹம்சா அலிஃபுக்கு கசரா. இதுதான் சிம்பிளான சட்டம். ஒரு வார்த்தையின் ஆரம்பத்தில் அலிஃப் இருந்து அதுக்கு ஹர்க்கத் இல்லை என்றால் எப்படி அந்த வார்த்தை ஓதுவது என்பதற்கான உதாரணம். ஆகவே இது இக்ரா, இது உஜுதுசத். இதுக்கு முன்பு வார்த்தை உண்டு, சரியா? وَمَثَلُ كَلِمَةٍ خَبِيثَةٍ كَشَجَرَةٍ خَبِيثَةٍ اجْتُثَّتْ, خَبِيثَةٍ اجْتُثَّتْ என்று வரக்கூடிய வார்த்தை இது. ஆனால் யாராவது ஹபீஸ என்று நிப்பாட்டி விட்டால் உஜுதுசத் என்று படிக்க வேண்டும். இது அலிஃப் அல்லது ஹம்சா தொடர்பான சட்டம். அடுத்ததாக அன்பானவர்களை இன்னொரு சட்டத்தை பார்க்கலாம். வக்ஃப். வக்ஃப் என்று சொன்னால் நிப்பாட்டுவது. குர்ஆனை படிக்கும் பொழுது ஆங்காங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதுவது தொடர்பான சட்டம். இதில் நிறைய அடையாளங்கள் இருக்கும். அத்தனை அடையாளங்கள் வேண்டாம். பேசிக்காக ஒவ்வொரு நபருக்கும் ஓதும் பொழுது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடையாளத்தை மாத்திரம் பார்க்கலாம். இது பெரும்பாலும் வசனத்துடைய இறுதியில் வரக்கூடிய அடையாளம் இல்லையா? இந்த அடையாளம் போடப்பட்டிருக்கும். இதை ருஊசுல் ஆய் என்று சொல்வார்கள். வசனங்களுடைய முடிவு என்ற அர்த்தம், வக்ஃபு. இந்த இடத்தில் நபிகள் நாயகம் நிறுத்தி நிறுத்தி தான் ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அங்க ரவுண்ட் இருக்கும். அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், அந்த ருஊசுல் ஆய், அந்த ரவுண்டில் ஆங்காங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதுவதுதான் ரசூல் அவர்களுடைய சுன்னா. யாராவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் ஓதுனால் தப்பில்லை. ஆனால் அந்த ரவுண்டில் நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதுவதுதான் ரசூலுடைய வழக்கமாக இருந்தது. மீம், இந்த அடையாளம், இந்த மீம் இல்லாமல் இந்த மீம் வந்தால், இந்த மீம் வந்தால் அவசியம் அங்கு நிப்பாட்ட வேண்டும், சேர்த்து ஓதக்கூடாது. அங்கு நிப்பாட்டி அதுக்கு அடுத்து ஓத வேண்டும். மீம் என்று சொன்னால் லாசிம், லாசிம் என்று சொன்னால் அவசியம் நிப்பாட்ட வேண்டும் என்ற அர்த்தம். இங்கு நிப்பாட்டாமல் ஓதிவிட்டால் என்னாகும்? அர்த்தமே மாறிவிடும், அர்த்தம் மாறிவிடும். அதற்காக அவசியம் இந்த இடத்தில் நிப்பாட்ட வேண்டும். சரி, லா என்று வந்தால், சரியா, லாம் அலிஃப் லா இப்படி வந்தால் அங்கு நிப்பாட்டாமல் சேர்த்து ஓதுவது மிக சிறந்தது என்று அர்த்தம். லா என்று சொன்னால் நிப்பாட்டாதே, வக்ஃபு செய்ய வேண்டாம் என்று அர்த்தம். நிப்பாட்ட வேண்டாம், வக்ஃப் என்றால் நிப்பாட்டுவது, நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து ஓது என்று அர்த்தம். இந்த மூன்று எழுத்துக்களை, இந்த மூன்று அடையாளங்களை பேசிக்கலி புரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் போதுமானது. இதை போக ஜீமு, தா, சில புள்ளிகள் இப்படிலாம் வரும். அதெல்லாம் அவசியம் கடைபிடித்து ஓத வேண்டிய விஷயங்கள்லாம் கிடையாது. நார்மலாக அங்கு நிப்பாட்டி ஓதுனாலும் இல்லை சேர்த்து ஓதுனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பேசிக்கலி இந்த அடையாளங்களை குறித்து சட்டத்தை அறிந்து கொள்வது அவசியம். இன்ஷா அல்லாஹ் இப்போது சில பயிற்சிகளை நாம் பார்க்கலாம்.
இது ஒரு வசனத்தின் நடுப்பகுதி. இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் இருந்து ஒருவர் ஓதுகிறார். வல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாம் என்று ஓதும் பொழுது மூச்சு விட்டு விடுகிறார், அதாவது நிப்பாட்டி விடுகிறார், வக்ஃபு செய்கிறார். வக்ஃபு செய்த பிறகு மீண்டும் ஒரு வார்த்தையிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே அல் குத்தூசுஸ் ஸலாம் என்று நிப்பாட்டியவர் ஆலிமுல் வல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாம் என்று நிப்பாட்டிய ஒருவர் அல் குத்தூஸ் இருந்து மீண்டும் ஓத விரும்பினால் அல் குத்தூஸ், அல் ஹம்சாவுக்கு ஃபத்ஹா கொடுத்து தான் ஓத வேண்டும். இதை தான் நாம் ஆரம்பத்தில் சொன்னோம். அலிஃப் லாம், ஒரு வார்த்தையின் ஆரம்பத்தில் அலிஃப் லாம் உங்களுக்கு தெரிந்தால் அந்த வார்த்தையிலிருந்து ஓத விரும்பினால் அல், அந்த ஹம்சாவுக்கு அந்த அலிஃபுக்கு ஃபத்ஹா கொடுக்க வேண்டும். அல். ஆகவே இங்கு பாருங்கள், இங்கு ஓதக்கூடாது என்று அது ஒரு குறியீடு போட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வார்த்தையிலிருந்து ஓதுவதாக இருந்தால் அதுக்கு ஜபர் ஜேர் பேஷ் ஏதாவது கொடுத்தால் தானே ஓத முடியும். ஆகவே இங்கு ஃபத்ஹா கொடுக்க வேண்டும். காரணம் அலிஃபு லாம் வந்திருக்கிறது. ஆகவே ஹம்சா ஃபத்ஹா லாம் சுகூன் அல், காஃப் தம்மா தால் ஷத்தா குத், அல் குத், தால் தம்மா வாவ் சுகூன் து, அல் குத்து, சீன் தம்மா சீன் ஷத்தா சுஸ், அல் குத்தூசுஸ். அங்கு சீனை அடுத்த சீனோடு ஷத்தாவோடு இணைக்கும் பொழுது இடையில் அந்த அலிஃபை ஹம்சாவை ஓத தேவையில்லை. அந்த வார்த்தை இருந்து ஆரம்பிப்பதாக இருந்தால்தான் அந்த ஹம்சாவுக்கு ஃபத்ஹா கொடுக்க வேண்டும். ஆகவே அல் குத்தூசுஸ், சீன் ஃபத்ஹா ச, அல் குத்தூசுஸ், லாம் அலிஃப் சகீரா, லாம் கடா ஜபர் லா, அல் குத்தூசுஸ் சலா, மீம் தம்மா லாம் சுகூன் முல், அல் குத்தூசுஸ் சலாமுல், மீம் தம்மா ஹம்சா சுகூன் மு, ஒரு அழுத்தம் மு, அல் குத்தூசுஸ் சலாமுல் மு, மீம் கஸ்ரா மீ, அல் குத்தூசுஸ் சலாமுல் முஃமி, நூன் தம்மா லாம் சுகூன் நுல், அல் குத்தூசுஸ் சலாமுல் முஃமினுல். இப்போது உதாரணத்திற்கு அல் குத்தூஸ் என்கிற வார்த்தையை விட்டு அடுத்த வார்த்தையிலிருந்து நாம் ஓத விரும்பினால் அங்கும் அதே சட்டம்தான், அலிஃப்லாம் இருக்கு பாருங்கள். ஆகவே அந்த அலிஃபுக்கு அல்லது ஹம்சாவுக்கு ஃபத்ஹா கொடுத்து அலிஃப் ஃபத்ஹா சீன் ஷத்தா அஸ், அங்கு லாமை ஓதக்கூடாது, சீனோடு இணைக்க வேண்டும். அஸ், அஸ்ஸலாமுல் முஃமினுல், மீம் தம்ம மு, அஸ்ஸலாமுல் முஃமினுல் மு, ஹா ஃபத்ஹா யா சுகூன் ஹை, அஸ்ஸலாமுல் முஃமினுல் முஹை, மீம் கஸ்ரா மீ, நூன் தம்ம லாம் சுகூன் நுல், المؤمن السلام المؤمن المهيمن.
இப்போது நாம் அல் முஹைமின் அங்கிருந்து மாத்திரம் ஓதலாம். இங்கும் அதே சட்டம் தான், அலிஃப் லாம் உண்டு. ஆகவே ஹம்சா ஃபத்ஹா லாம் சுகூன் அல், அல் மு, அல் முஹைமினுல், ஐன் ஃபத்ஹா அ, ஜா கஸ்ரா யா சுகூன் ஜி, அல் முஹைமினுல் அஸீ, ஜா ضمة லாம் சுகூன் ஜுல், அல் முஹைமினுல் அஸீஸுல், ஜீம் ஃபத்ஹா பா ஷத்தா ஜப், المهيمن العزيز الجب، با فتحة ألف سكون با، المهيمن العزيز الجبار، را ضمة رو، المهيمن العزيز الجبار.
இந்த உதாரணத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் தனியாக ஓதுவதாக இருந்தால், அந்த வார்த்தை இருந்து ஆரம்பிப்பதாக இருந்தால் அந்த ஹம்சாவுக்கு அல்லது அலிஃபுக்கு ஃபத்ஹா கொடுத்து தான் ஓத வேண்டும். காரணம் அலிஃப் லாம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அது. அடுத்து பாருங்கள், சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பம்
அலிஃப் லாம் மீம் ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين
என்று ஓதிய பிறகு அடுத்த வசனம்
அல்லதீன.
பாருங்கள், அலிஃப் லாம் இருக்கிறது. அந்த அலிஃபை ஓதக்கூடாது என்பதற்கு அந்த ஒரு சின்ன குறியீடு போடப்பட்டுள்ளது. காரணம், இப்போது லில் முத்தகீனோடு இணைத்து ஓதினால்தான் ஓதக்கூடாது இந்த ஹம்சாவை, அலிஃபை. ஆகவே
ஹுதல் லில் முத்தகீன அல்லதீன
என்று ஓதினால் அந்த அலிஃபை ஓத தேவையில்லை. ஆனால் லில் முத்தகீன் என்று நிப்பாட்டி விட்டால் அடுத்து எப்படி ஆரம்பிப்பது? அதான் ஃபத்ஹா கஸ்ரா ஒன்றுமே இல்லையே என்று கேட்டால் அலிஃப் லாம் உள்ள வார்த்தையாக இருந்தால் அல் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஹம்சாவுக்கு ஃபத்ஹா தான் கொடுக்க வேண்டும். ஆகவே
அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத.
ஆகவே இங்க இந்த உதாரணத்திலும் பாருங்கள்,
பில் கைபி, இந்த பில் கைபி
அதில் பாவுக்கு அடுத்து உள்ள அலிஃபை ஓதக்கூடாது. அது ஒரு சின்ன குறியீடு, சென்ற பாடத்தில் நாம் பார்த்தோம், ஓதப்படாத எழுத்துக்கள். அதே போல்தான் இதே வசனத்தின் அந்த இறுதி வார்த்தை
அஸ்ஸலாத.
இங்கு பார்த்தால் சாத் ஃபத்ஹா சா லாம் ஃபத் லாம் அலிஃப் சகீரா லா ஸலா தா ஃபத்ஹா த ஸலாத. ஆனால் இந்த லாம்க்கு அடுத்துள்ள வாவ் எழுதப்பட்டிருக்கிறது, ஆனால் ஓதப்படாது.
ஸலாத
அது ஸலவாத்த கிடையாது, ஸலாத. ஆயத்துல் குர்சியுடைய ஆரம்பம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம்.
இந்த வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் நீங்கள் பார்த்தால் அல்லாஹுடைய பெயருக்கு முன்னால் அந்த அலிஃபுக்கு ஃபத்ஹா கசரா ஒன்றும் இருக்காது. எப்படி ஓதுவது? அல்லாஹு, அலிஃப் லாம் இருக்கிறது என்று சொன்னால் அல் இப்படிதான் சொல்ல வேண்டும், அல்லாஹு. அடுத்ததாக இன்னொரு சட்டத்தை சொல்லியிருந்தோம். அல் என்று இல்லாமல் ஒரு ஹம்சாவை கொண்டு ஒரு அலிஃபை கொண்டு ஒரு வார்த்தை ஆரம்பித்தால் அங்கே என்ன சொன்னோம்? மூன்றாவது எழுத்தை, அந்த ஹம்சா தான் முதல் எழுத்து, அடுத்து ரெண்டாவது எழுத்து, அடுத்து மூன்றாவது எழுத்து. அந்த மூன்றாவது எழுத்துக்கு தொம்மா இருந்தால் ஹம்சாவுக்கும் தொம்மா, மூன்றாவது எழுத்துக்கு ஃபத்ஹா அல்லது கசரா இருந்தால் ஹம்சாக்கு கசரா. அதுக்கு உதாரணத்தை பாருங்கள். கஷஜரத்தின் ஹபீசத்தின், சேர்த்து படித்தால் ஹபீசதி நிஜ் துசத் என்று ஓதப்படும். இந்தியன் முசஃபா இருந்தால் அங்கு சின்ன நூன் போடப்பட்டிருக்கும். ஹபீசதி நீ என்று படிப்பதற்கு ஒரு சின்ன நூன் போடப்பட்டிருக்கும். அந்த நூனை ஓத வேண்டும். இது அரபிக்கு முசஃபாக இருக்கும் காரணத்தினால் அந்த நூன் இல்லை. ஆனால் ஹபீசதி நிஜ் துசத் என்று ஓதப்படும். ஆனால் யாராவது ஹபீச என்று நிப்பாட்டி விட்டால், கஷஜரத்தின் ஹபீச என்று நிப்பாட்டினால் அடுத்த அந்த வார்த்தை எப்படி ஓதுவது? அடுத்த வார்த்தையை என்று சொன்னால் உஜுதுசத். காரணம் ஹம்சா, அடுத்து ஜீம், அடுத்து மூன்றாவது எழுத்து தா. அந்த தாவுக்கு தொம்மா இருக்கிறதாகவே அந்த ஹம்சாவுக்கும் தொம்மா கொடுத்து ஹம்சா தொம்மா ஜீம் சுகூன் உஜ், தா தொம்மா சா ஷத்தா துஸ் உஜு துஸ், சா ஃபத்ஹா தா சுகூன் சத், உஜு துசத் என்று ஓத வேண்டும். அடுத்து கசராவுக்கு ஒரு உதாரணத்தை பாருங்கள். وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا. இந்த வசனத்தில் நீங்கள் கவனித்தால் وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ, அதுக்கு அடுத்துள்ள வார்த்தை பாருங்கள், லாம் ஃபத்ஹா ஹா சுகூன் லஹ், வாவ் ஃபத்ஹா வ லஹ்வ, நூன் கஸ்ரா நூன் சுகூன் நின், லஹ்வனின், ஃப ஃபத்ஹா ضاد شدة فض, لهوان فض, ضاد ضاد ضمة واو سكون مد, لهوان فضوا இலைஹா. இங்கு பாருங்கள், நாம் இதுக்கு முன்பு சொன்ன அந்த சட்டம் லஹ்வன் அரபிக்கு முஸ்ஹப் எடுத்து பார்த்தால் இங்கு லாம் ஃபத்ஹா ஹா சுகூன் லஹ் வாவ் ஃபத்ஹத்தைன் ஒன் என்று போடப்பட்டிருக்கும், லஹ்வன். ஆனால் இந்தியன் முஸ்ஹஃபில் எப்படி ஓத வேண்டுமோ அப்படியே அது எழுதப்பட்டிருக்கும் எழுத்து வடிவத்திலே. எப்படி ஓத வேண்டும் என்று சொன்னால் சேர்த்து படித்தால் லஹ்வ நின் ஃபத்து, லஹ்வ நின் ஃபத்து. அது லஹ்வன் ஆக்சுவலி வாவ் ஃபத்ஹத்தைன் ஒன். ஆனால் லஹ் ஒன்க்கு அடுத்து அந்த அடுத்த வார்த்தை இணைத்து ஓதினால் லஹ்வ நின் ஃபத்து என்று ஓத வேண்டும். அதை ஓத வேண்டிய முறைப்படி அதை எழுதியிருப்பார்கள் இந்தியன் முஸ்ஹஃபிலே. ஆனால் அரபிக்கு முஸ்ஹப் எடுத்து பார்த்தால் அங்கு வாவ் ஃபத்ஹத்தைன் ஒன் என்று தான் போடப்பட்டிருக்கும், லஹ் ஒன். நாம் தான் படிக்கும்பொழுது லஹ் ஒனின் என்று ஓத வேண்டும். சரி, அங்கே சின்ன நூன் கசரா போடப்பட்டுள்ளது. யாராவது அங்கு திஜாரத்தன் அவு லஹ்வா என்று நிப்பாட்டிவிட்டால் அடுத்த வார்த்தை எப்படி ஓதுவது? அந்த இன்ஃபத்து என்கிற வார்த்தையில் தான் அலிஃபுக்கு ஹர்கத் போடவில்லை. பாருங்கள், ஜபர் ஜேர் பேஷ் இல்லை. எப்படி ஓதுவது? அந்த வார்த்தையிலிருந்து யாராவது ஆரம்பிப்பதாக இருந்தால் என்று சொன்னால் அந்த அலிஃபுக்கு அல்லது ஹம்சாக்கு கசரா கொடுக்க வேண்டும். காரணம் என்ன? மூன்றாவது எழுத்தை பாருங்கள், ஹம்சா முதல் எழுத்து, நூன் சாக்கின் இரண்டாவது எழுத்து, ஃபா மூன்றாவது எழுத்து. அந்த ஃபாவுக்கு ஃபத்தா இருக்கிறது. ஆகவே இன் ஃபத்து என்றுதான் படிக்க வேண்டும். ஹம்சா கசரா நூன் சுகூன் இன், ஃப ஃபத்ஹா ضاد ஷத்தா ஃபத், இன் ஃபத், ضاد ضمة வாவ் சுகூன் மத், து இன் ஃபத்து. அடுத்து வக்ஃபு நிறுத்தி ஓதுவது தொடர்பாக நாம் சொன்ன சட்டத்தை பாருங்கள். மீம் போடப்பட்டிருந்தால் அவசியம் நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லுமா இல்லையா? அதுக்கு உதாரணம் இன்னமா யஸ்தஜீபு அல்லதீன யஸ்மஊன். அடுத்து மீம் இருக்கிறது, ஆகவே யஸ்மஊன் நிப்பாட்டிவிட்டு வல்மௌதா யப்அஸுஹுமுல்லாஹு சும்ம இலைஹி யுர்ஜஊன். இங்கு யாராவது நிப்பாட்டாமல் யஸ்மஊன வல் மௌதா என்று படித்தால் நவுது பில்லா, அழைக்கக்கூடியவர்களுக்கு, பிரார்த்தனை செய்பவர்களுக்கு அல்லாஹ்வும் மௌத்தா இறந்து போனவர்களும் பதிலளிக்கிறார்கள் என்று ஆகிவிடும். ஆனால் அப்படி அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் தான் பதிலளிக்கிறான் பிரார்த்தனைகளுக்கு. மேலும் மௌத்தா இறந்தவர்களை அல்லாஹ் எழுப்புவான். இப்படி இருக்கிறது. அல்லாஹ் தான் பதிலளிக்கிறான் பிரார்த்தனைகளுக்கு. மேலும் மௌத்தாவை அல்லாஹ் எழுப்புவான். அங்கு நிப்பாட்டாமல் மேலும் அல்லாஹ் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறான் மற்றும் மௌத்தா, அதாவது மௌத்தாவும் பதிலளிக்கிறார்கள் என்பதாக வந்துவிடும். ஆகவே இன்னமா யஸ்தஜீபுல்லதீன யஸ்மஊன் அங்கு நிப்பாட்டிவிட்டு அடுத்து வல்மௌதா யபஅஸுஹுமுல்லாஹு சும்ம இலைஹி யுர்ஜஊன் என்று ஓத வேண்டும். அடுத்து பாருங்கள், லாம் அலிஃப் வந்தால் லா என்று வந்தால் நிப்பாட்டாமல் சேர்த்து ஓதுவதுதான் நல்லது என்று சொன்னோம். அதற்கு உதாரணம் தான் அல்லதீன. இங்கே அல்லதீன என்று ஆரம்பிக்க வேண்டும் இல்லையா? அந்த ஹம்சாவுக்கு அலிஃப், அந்த அலிஃபுக்கு ஃபத்ஹா கொடுத்து அலிஃப் லாம் இருக்கும் காரணத்தினால்
الذين تتوفاهم الملائكة طيبين يقولون سلام عليكم.
அந்த தொய்யிபீன் என்று நிப்பாட்டாமல் தொய்யிபீன யகூலூன என்று சேர்த்து ஓதுவதுதான் நல்லது. அடுத்து இங்க சில சட்டங்கள் நிறுத்தி படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய சில சட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன, அதை கவனியுங்கள். ஒரு இடத்தில் நாம் நிப்பாட்டினால் எப்படி நிப்பாட்டுவது தொடர்பான சட்டங்கள் இது. அது ஒரு சட்டம், நிறுத்தும் பொழுது, வக்ஃப் செய்யும் பொழுது, நிப்பாட்டும் பொழுது கடைசி எழுத்துக்கு சுக்கூன் கொடுத்து நிப்பாட்ட வேண்டும் என்பது ஒரு பொதுவான சட்டம், ஒரு ஜெனரலான சட்டம். ஆகவே பாருங்கள், இந்த வார்த்தை யதார்த்தமாக எப்படி இருக்குமோ அது மேலே எழுதப்பட்டிருக்கும். ஆனால் நிப்பாட்டும் பொழுது எப்படி படிக்க வேண்டும் என்பது கீழே எழுதப்பட்டிருக்கும். ருசூலி என்ற ஒரு வார்த்தை, ருசூலி, அங்கு நிப்பாட்ட விரும்பினால் எப்படி நிப்பாட்ட வேண்டும்? அந்த கடைசி எழுத்துக்கு சுக்கூன் கொடுத்து ருசுல், ராதம்மா, சீன் தம்மா, ருசு, லாம் கசராலி, ருசூலி இருக்கிறது. நிப்பாட்டினால் ராதம்மா ரு, சீன் தம்மா, லாம் சுக்கூன் சுல், ருசுல் என்பது போல் நிப்பாட்ட வேண்டும். வாலிதத்திக்க இருக்கு, நிப்பாட்டினால் வாலிதத்திக். கைரிஹி இருக்கிறது, நிப்பாட்டினால் கைரே சுக்கூன் கொடுத்து. லஹபின் இருக்கிறதா, நிப்பாட்டினால் லஹப். மசதின் இருக்கும், நிப்பாட்டினால் மசத். குல் வல்லாஹு அஹத், அஹதுன், நிப்பாட்டினால் அஹது. கடைசி எழுத்துக்கு சுக்கூன் கொடுப்பது. அதற்கான உதாரணங்கள் தான் இது எல்லாமே.
சரி, இன்னொரு சட்டம் என்ன? அந்த நிப்பாட்ட வேண்டிய அந்த வார்த்தையில் ஃபத்ஹத்தைன் இருந்தால், இது போன்று ஃபத்ஹத்தைன், அங்கு அலிஃபை உச்சரித்து நிப்பாட்ட வேண்டும். இது ரகீபன், இந்த வார்த்தை ரகீபன் நிப்பாட்டினால் ரகீபா, அலிஃப் மத்தில் நிப்பாட்ட வேண்டும். ரகீபா. துஹன் நிப்பாட்டினால் துஹா, முசல்லன் நிப்பாட்டினால் முசல்லா. ஆகவே ஃபத்ஹத்தைன் இருந்தால் அதில் ஒரு விதிவிலக்கு உண்டு, அதை நாம் அடுத்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த விதிவிலக்கு தவிர பொதுவான சட்டம், ஃபத்ஹத்தைன் இருந்தால் நிப்பாட்டும் பொழுது அலிஃப் மத், ஒரு அலிஃப் வந்தால் எப்படி இழுத்து ஓதுவோமோ அதுபோல் அலிஃப் மத்தில் நிப்பாட்ட வேண்டும். ஆகவே ரகீபன் என்பது ரகீபா, துஹன் என்பது துஹா, முசல்லன் என்பது முசல்லா, கஃபூரன் என்று இருந்தால் கஃபூரா, ரஹீமன் இருந்தால் ரஹீமா, முபீனன் என்று இருந்தால் முபீனா என்று நிப்பாட்ட வேண்டும். தஸ்லீமன் என்று இருந்தால் தஸ்லீமா, வஸல்லு இலைஹி சல்லிமு தஸ்லீமா. எங்கு ஏற்கனவே அலிஃப் மத் இருக்குமோ அங்கு யதார்த்தமாக அபா, அது நிப்பாட்டாமல் படித்தாலும் அபாதான். ஹம்சா ஃபத்ஹா அ, பா அலிஃப் சகீரா பா, அது அலிஃப் தானே, அது பா அலிஃப் சகீரா சேர்த்து படித்தாலும் அபாதான், நிப்பாட்டி படித்தாலும் அபாதான். இது ஒரு சட்டம். அலிஃப் மத் இருந்தால் யதார்த்தமாக ஓதி அதை நிப்பாட்ட வேண்டும். அடுத்து பாருங்கள், ஹுவத்தன், இதான் விதிவிலக்கு என்று சொல்லும். ஹுவத்தன், இங்க அந்த தாவுக்கு ஃபத்தத்தின் உண்டு. ஆனால் நீங்க நிப்பாட்டினால் குவத்தா நிப்பாட்டக்கூடாது, மாறாக குவ, இந்த ரவுண்டு தா, இந்த தாவை குறித்து முதல் பாடத்தில் நாம் சொல்லியிருப்போம். இந்த தாவை நிப்பாட்டினால் அது ஹாவாக மாறிவிடும். குவத்தன் அது, ஆனால் நிப்பாட்டினால் இந்த தா ஹாவாக மாறிவிடும். ஆகவே குவஹ், குவஹ், ஹாசுகூன், குவஹ் என்று நிப்பாட்ட வேண்டும். இன்னொரு உதாரணம் பாருங்கள். சமானியத்துன், ச ஃபத்ஹா ச, மீம் அலிஃப் சகீரா மா, சமா, நூன் கஸ்ரானி சமானி, யா ஃபத்ஹா யா சமானிய, தா ضمتين துன் சமானியத்துன். நிப்பாட்டினால் இப்படி நிப்பாட்ட வேண்டும். இந்த தா ரவுண்டு தா, அந்த குண்டு தாவை ஹா சுக்கூனாக மாற்றி ஹா சாக்கினாக சமானிய.
அதுக்கு அடுத்துள்ள சட்டங்களை பாருங்கள். ஏற்கனவே கடைசி எழுத்துக்கு சுக்கூன் இருக்கிறது. அங்கே யதார்த்தமாக குவிரத், தன்ஹர் யதார்த்தமாக ஓத வேண்டும். திக்ரி அங்கும் யா சுக்கூன், திக்ரி, ஜக்கரியா அலிஃப் சுக்கூன், கவாரி ரா அலிஃப் சுக்கூன் அல்லது அலிஃப் மத் யதார்த்தமாக ஓதுவது. ஆக இது வக்ஃபு தொடர்பாக சில முக்கியமான சட்டங்கள். இதையும் ஒன்றுக்கு பல முறை பயிற்சி எடுத்து பாருங்கள். இதை குர்ஆனை பார்த்து படிக்கும் பொழுது இம்ப்ளிமெண்ட் செய்யுங்கள். இந்த சட்டங்களை படித்ததை புரிந்து படியுங்கள், சப்தமாக படியுங்கள், ஒரு பயிற்சியை பல முறை படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் சில பயிற்சிகளை பார்ப்போம், படித்து பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக குர்ஆன் ஓதுவதை லேசாக்கி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.